இது வந்து கருப்பண்ண சுவாமி, அருள்மிகு முத்து கருப்பண்ண சுவாமி திருக்கோவில். இது வந்து மூலவர் வந்து பாறையடி முத்து கருப்பன்பாங்க, இல்லைன்னா பாறையடி முத்தையா அப்படிம்பாங்க. தீர்த்தம் வந்து பாறையடி தீர்த்தம். ஆகமம் வந்து சிவாகமத்துல கட்டியிருக்காங்க. ஊர் வந்து உத்தமபாளையம், மாவட்டம் வந்து தேனீர். இங்க வந்து சிவராத்திரி மகா சிறப்பாக கொண்டாடப்படுறது. இங்க இருக்கிற மூலவரோட விக்கிரகம் வந்து நவபாஷணத்தால ஆனது. ஸோ நம்ம பழனியில இருக்க முருகர் சிலை மாதிரி இதுவும் நவபாஷணத்தானது. ஆனால் இது ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப அவ்வளோ ப்ராப்ளம் இல்லாத கோயில், அது அதனால தெரியல. சரி, ஓகே. திறக்கும் நேரம் காலை 9 முதல் 12 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை. வெள்ளிக்கிழமை அன்று முழு நேரமும் கோயில் திறந்திருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து அங்கே ரொம்ப சிறப்பு. பொது தகவல் பார்க்கலாம். இங்கு மூலவர் சன்னதியின் மேல் உள்ள விமானம் பத்ம விமானம் எனப்படுகிறது. இத்தல விநாயகர் முத்தி விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். பிரகாரத்தில் நவகிரகம், அரச மரத்தின் கீழ் புற்று வடிவில் நாகர் சன்னதிகள் உள்ளது. சுவாமி சன்னதியின் இருபுறமும் தேவ பூத கணங்கள், ஆகாச பூதகணங்கள் ஆகிய காவல் தெய்வங்கள் காட்சி தருகின்றன. கோயில் எதிரில் நந்தினியுடன் அக்னி வீரபத்திரர் தட்சனை வதம் செய்த கோலத்தில் காட்சி தருகிறார். சிவாம்சமான இவரை வணங்கிய பிறகே பக்தர்கள் கருப்பண்ணருக்கு பூஜை செய்கின்றனர். கோயிலுக்கு பின்புறம் உள்ள குன்றில் சதுர பீடத்துடன் கூடிய ஆகாய லிங்கமாக சிவன் காட்சி தருகிறார். அருகில் பார்வதி வடக்கு நோக்கி மண்டியிட்டு அமர்ந்து கையில் மலருடன் சிவ பூஜை செய்கிறார். இந்த கோலத்தை காண்பது அரிது. குன்றின் அடியில் வற்றாத பாறையடி தீர்த்தம் இருக்கிறது. இங்கு பிரார்த்தனை பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் கிடைக்க, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க, பயம் நீங்க பாறையடி முத்தையாவிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். நேர்த்தி கடன். சுவாமிக்கு வஸ்திரம் ஆபரணங்கள் அணிவித்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைத்து நேர்த்தி கடன் நிறைவேற்றுகின்றனர். சரி, தல பெருமை பார்க்கலாம். கதவு தட்டி பூஜை. மூலஸ்தானத்தில் சுவாமி நெற்றியில் நாமம், முறுக்கு மீசையுடன் சுவாமி ஆஜானுபாகுவாக நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். ஒரு கையில் அரிவாள் இருக்கிறது. இடது காலால் மந்திரவாதியின் மார்பை மிதித்து அவனது தலையை பிடித்திருக்கிறார். சுவாமியின் முகம், மார்பு ஆகியவை நவபாஷணத்தால் ஆனதாகும். இந்த பகுதியில் சுவாமிக்கு அடிக்கடி வியர்க்கும் என்பதால் விசிறியால் வீசி விடுவார்கள். அர்த்தஜாம பூஜையின் போது சுவாமியின் முன்பு நீர் நிரம்பிய பாத்திரத்தை வைத்துவிட்டு நடையை அடைத்து விடுகிறார்கள். இரவில் சுவாமியின் தாகம் தணிப்பதற்கு இவ்வாறு வைப்பதாக சொல்கிறார்கள். இந்த தீர்த்தமே பிரசாதமாக தரப்படுகிறது. காலையில் நடை திறக்கும் முன்பாக அர்ச்சகர் சன்னதி கதவை 2 முறை தட்டிவிட்டு வெளியிலே நின்று கொள்கிறார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் கதவை தட்டிவிட்டு அதன் பின்பே சன்னதிக்குள் சென்று சுவாமியை பூஜிக்கிறார். சுவாமியிடம் அனுமதி பெற்றே நடை திறக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் இவ்வாறு செய்கிறார்கள். பக்தர்கள் இவரை தங்கள் தந்தையாக கருதி ஐயா என்று அழைக்கிறார்கள்.
வாழை மட்டை வழிபாடு. சுவாமிக்கு அபிஷேகம் கிடையாது. இவரது உக்கிரத்தை குறைக்கும் விதமாக அமாவாசை அன்று நிழலில் உலர்த்திய தர்ப்பையை தீயில் எரித்து கிடைக்கும் சாம்பலுடன் கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம் மற்றும் 5 வித எண்ணெய் சேர்ந்த கலவை தயாரித்து அதை கொண்டு காப்பிடுகின்றனர். பௌர்ணமி அன்று வெண்ணெய் காப்பு செய்யப்படும். பௌர்ணமி தோறும் வெண்ணெய் காப்பிடுகின்றனர். இவ்வேளையில் 7 விதமான கனிகளை பிரதான நைவேத்தியமாக படைத்து பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கின்றனர். தைல காப்பின் போது சுவாமி உக்கிரமாக இருப்பார். இச்சமயத்தில் சன்னதிக்குள் பெண்கள், குழந்தைகளை அனுமதிப்பில்லை. சிவனின் காவலர் என்பதால் சிவராத்திரி அன்று நள்ளிரவில் இரவுக்கு விசேஷ பூஜை நடக்கும். திருமணம் ஆகாதவர்கள் சுவாமியின் பாதத்தில் வாழை மட்டை படைத்து வேண்டிக் கொள்கிறார்கள். அதில் பாதியை பிரசாதமாக பெற்று வருவார்கள். இந்த பிரார்த்தனையால் குடும்பம் வாழையடி வாழையாக தலைக்கும் என்கிறார்கள். சுவாமி சன்னதிக்கு இருபுறமும் தேவ பூதகன், ஆகாச பூதகன் என 2 காவல் தெய்வங்கள் கைகளில் அரிவாள் தண்டாயுதம் ஏந்தி பிரம்மாண்ட சிலை வடிவில் காட்சி தருகின்றனர். அருகில் குதிரை வாகனம் இருக்கிறது. வித்தியாசமான தட்சிணாமூர்த்தி. இங்குள்ள முக்தி விநாயகர் சன்னதி கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி கல்லால மரம், முயலகன் சீடர்கள் கைகளில் உடுக்கை, அக்னி என எதுவும் இல்லாமல் காட்சி தருகிறார். இடது காலை மடக்கி யோக பட்டை அணிந்து சின்முத்திரை காட்டும் இவர் மேல் இரு கரங்களில் மலர் வைத்திருக்கிறார். குரு பெயர்ச்சியால் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் இவரை வழிபட்டால் குருவின் நல்லாசி கிடைக்கும். தல வரலாறு. முற்காலத்தில் இங்குள்ள குன்றின் மீது ஒரு சிவன் கோயில் இருந்தது. இவரது சன்னதி காவலராக முத்துக்கருப்பண்ண சுவாமி எழுந்தருளியிருந்தார். மந்திரவாதி ஒருவன் இந்த சிவனை கொண்டு செல்ல முயன்றான். முத்துக்கருப்பனர் அவனை தடுத்து வதம் செய்தார். பின்பு நிரந்தரமாக அடிவாரத்திலேயே எழுந்தருளினார். காலப்போக்கில் குன்றின் மீது இருந்த சிவன் கோயில் மறைந்து போனது. பின்னர் முத்துக்கருப்பனரே பிரசித்தி பெற்றுவிட்டார். இவருக்கு தனி கோயில் கட்டப்பட்டது. பாறையின் அடியில் காட்சி தருவதால் இவரை பாறையடி முத்தையா என்று அழைக்கப்படுகின்றனர். மூலவரின் விக்கிரகம் இங்கு நவபாசனத்தால செய்யப்பட்டிருக்குது. இந்த கோயிலுக்கு செல்லும் வழி பார்த்தோம்னா தேனியிலிருந்து 31 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள உத்தமபாளையத்தில் இக்கோயில் உள்ளது. பஸ் ஸ்டாண்டிலிருந்து 2 கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம். ஆட்டோ வசதியும் உண்டு. அருகிலுள்ள ரயில் நிலையம் தேனி, மதுரை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.